கூட்டம் இருக்கிறது பெருசு கிடையாது. முதல்ல நம்ம தங்கத்தெல்லாம் தங்க வெட்டி எடுக்கும்போது மண்ணிலிருந்து வெட்டி எடுப்பாங்க. வெட்டி எடுக்கும்போது அப்படி சலிச்சு எடுத்தாங்கன்னா மண்ணு கழிவுகள்லாம் சீக்கிரம் போயிடும். கடைசியா தங்கி இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் தங்கம் பேரு. அப்படிப்பட்ட தங்கங்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். பேசுங்க தம்பி.
அருமண்ணா அருண்.
ஏழைகளே ஏற்றதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்துமாரி. ஏழைகளே ஏற்றதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் வாழ்த்து கூறி, வாழ விட்டு வாழுகிறோம் வாழ்த்து கூறி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட
குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, சிறு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே
ஈஸ்வரியே
எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எங்கள் முச்சி மகாளி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எங்கள் மாகாளி.
ஆஹா, ஒரே பாட்டு ஓஹோன்னு வாழ்க்கை.
நன்றி. இதே எங்க அண்ணங்கிறது.
ஆஹா.
உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே.
ஆஹா.
தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கிறேன்.
அடாடா அடாடா.
ஆனா நல்லா பாருங்க, நல்லா கைதட்டல, ஒன்றும் தப்பே இல்லை. ஆனா உண்மையிலுமே அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்காகவும் ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே இந்த விழாவை ஏற்பாடு செய்த பெருமக்கள், இங்க பட்டிமன்றம் பேச இசைக்கலைஞர்கள் எல்லாருக்காகவும் கைதட்டல் கொடுங்க. ஏன்னா அண்ணே நீங்க சொன்ன மாதிரி கைதட்டல் ஏன் அவங்க நினைக்கிறாங்க, ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு. அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு. என்ன அழகா போடுவார் பட்டியல கைதட்டல் கொடுக்குறாங்க.
ஆமா தம்பி, இவ்வளவு தூரம் இந்த நிகழ்ச்சி, இந்த கோயில் விழாக்கள் இவ்வளவு சிறப்பாக நடக்குதுன்னா அதுக்கு காரணம் எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி.
சொல்லுங்கண்ணா. நிச்சயமா.
இப்போ பூசகுளம், சேரகுளம், வில்லிகுளம், ஈஞ்சகுளம், அஞ்சு கோயில் மணியக்காரர், நாயக்கர் எல்லாரும் சேர்ந்து பண்றதுனால தான் இவ்வளவு தூரம் இந்த விழாக்களை சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
சபாஷ்ண்ணா, மகிழ்ச்சி. எல்லா கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன். ஆனா உண்மையிலுமே அண்ணே, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டு போனாங்க. குறிப்பா அந்த அணியை நான் கேட்கிறேன். அந்த 2 பேர் என் சகோதரிகள் பேசிட்டு போனாங்கல்ல.
இவங்க ரெண்டு பேரும் உன் சகோதரிகளா?
ஆமா அண்ணே, இந்த அடுத்தது ஒரு சகோதரி வரப்போறாங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
நான் கேட்கிறேன், இந்த 2 பேரும் உங்களுடைய பெருமையை சொன்னாங்களா?
ஓஹோ, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்முடைய போடுவார் பட்டியில உங்களுடைய பெருமையை ஒரு 2 வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் சொல்றேன்.
என்னை பத்தி சொல்றதுக்கு அனுமதியாடா வாங்கணும்?
அண்ணே, உங்கள்
என்னைய கேட்காம என்னைய பத்தி என்னென்னமோலாம் சொல்றாங்க.
என்னென்னமோ சொல்றாங்கண்ணே, ஆனா உங்க மேடையில உங்க முன்னிலையில உங்களை பத்தி உங்கள்கிட்ட கேட்டுட்டே சொல்றேன்னே.
நீ சொல்ற, என் தம்பி நீ சொல்லியா?
ஏன்னா நன்றிண்ணே. உண்மையிலுமே இங்க நிறைய பேர் இளைஞர்கள் இருக்காங்க, பெரியவர்கள் இருக்காங்க. அங்க பாருங்க, சிரித்து கொண்டு இருந்தாலும் அங்க அழகா உட்காந்து கடைசியில ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா,
உண்மையா சொல்றேன்னே, நடுவரை பத்தி ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். நீங்க விஜய் டிவியினுடைய கலக்க போவது யாரு, சன் டிவியில அசத்த போவது யாரு, அப்படி எத்தனையோ காமெடி நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திருக்கலாம். அந்த காமெடி நிகழ்ச்சிகள் எல்லாம் யார் யாரோ நகைச்சுவைகள் சொல்ற மாதிரி நீங்க பார்த்திருக்கலாம். சொல்லுகிற நகைச்சுவர்கள் யார் யாரோ சொல்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் சொல்லப்படுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன்னு சொன்னா பாருங்க கைதட்டல் எப்படி வருதுன்னு.
அவங்களுக்கு தெரியுது, தட்டுறாங்க. சில ஊர் நான் டிவியில் பேசுறதுக்கு 500 ரூபா காசு கொடுக்குறான். அதை வெளியில் பேசி அவங்க 50,000 ரூபா சம்பாதிக்கிறான். நான் இன்னும் பை தூக்கிட்டு இடுப்பு நொந்து போய் பஸ்ஸில் தான் சுற்றுறேன்.
கவலையே படாதீங்க. பழைய படத்துல உங்களுக்காகவே ஒரு டைலாக் இருக்கு. என்ன தெரியுமா? உங்க நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டுன்னு ஒரு டைலாக் உண்டு. அங்க பாருங்க, அது உங்களுக்கு பொருந்துனே. உங்களால் வாழ்ந்தவர்கள் தான் இந்த நாட்டிலே பல பேர் உண்டு, உங்களால் வீழ்ந்தவர்கள்னு யாரும் கிடையாது.
எங்கிரும் நன்றி, எப்படியோ நன்றி இருந்தால் போதும் விடு.
நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேனே, ஆனா என்னென்ன நீங்க நகைச்சுவை பாட்டுங்கும் போது அவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க. என்னையே அப்பா, போன வாரம் ஒரு ஊருக்கு கூட்டு போனீங்களே, பட்டுக்கோட்டைக்கு அந்த பக்கம்.
ஆமாம், பேருமட்டி
ஆமா, ஏ அப்பா, இதே மாதிரி நல்ல கூட்டங்க, ஒரு 4000 5000 பேர் இருப்பாங்க. அண்ணன் 60 நகைச்சுவை சொன்னாரு பாருங்க, ஒரு ஆளு சிரிக்கல.
இங்கே கேட்டாங்களாடா, அதை இதாடா விளம்பரம்.
அண்ணே ஒரு விளம்பரம், சத்தியமா சொல்றேன், அந்த அக்கா அப்படி சிரிக்கிறாங்க. 61வதா ஒரு நகைச்சுவை சொன்னாரு பாருங்க, ஒரு 4 பெண்கள் நாங்க படார்னு ஒரு வயசான பாட்டி கூட்டத்திலிருந்து எந்திரிச்சு எங்க அண்ணனை ஒரு பார்வை, சிரிச்ச 4 பெண்களை ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்லுச்சு, படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு?
தம்பி நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னு.
ஒத்த கிளவி.
அன்னை தனக்கு போட்ட பொன்னாடையை எடுத்து அந்த கிழவிக்கு போட்டு பக்கத்திலேயே ஒரு சேரை போட்டு அந்த கிழவியை ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் விடாம வாயை திறக்க விடாம கொடுத்ததுன்னா ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. கலைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய உற்சாகம் தான் உண்மையிலுமே அண்ணன் சொன்ன மாதிரி. அண்ணா இப்ப என்னென்ன
ஏன் பக்கத்துல கிளவிய சேர போட்டு உட்கார வச்சேன்னா பக்கத்துல ஒரு கிளவி உட்காந்தா எனக்கு பேச்சு தன்னால வரும், அதுக்காகத்தான்.
ஏன்ன இந்த பாயிண்ட் இது புதுசு.
அந்த கிழவி ஃபோன் நம்பர் இருந்தா கொடுங்க சார்.
எது ஒன்று இல்லாத கிளவி நம்புறா.
இதுக்கு மாதிரி கவுண்டரிங்க எந்த கிழவி நம்பர் வேணாலும் வாங்கிக்கதான். ஐயோ தெய்வமே, நான் கேட்கிறேன், திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? நான் கேட்கிறேனே, இது உண்மையிலுமா சொல்லுங்க. அதுவும் இங்க நிறைய ஆண்கள் இருக்காங்க. கல்யாண மண்டபத்தை பார்க்கும் போதுனே கல்யாணம் ஆனவனும் ஒரு நிமிஷம் நிக்கிறான், கல்யாணம் ஆகாதவனும் ஒரு நிமிஷம் நிக்கிறான்.
கரெக்ட்.
கல்யாணம் ஆகாதவன் ஏன் நிக்கிறான்?
ஏன் நிக்கிறான்?
கல்யாணம் ஆகாதவன் மண்டபத்தை பார்த்தா நிப்பான். ஏன் தெரியுங்களா? இங்கதான் ஒரு நாள் நமக்கு செஞ்சு வைப்பாங்க, இந்த மண்டபத்துல தான் நமக்கு ஒரு நாள் செஞ்சு வைப்பான்.
ஓஹோ.
ஆனா கல்யாணம் ஆனவன் அதே மண்டபத்தை பார்த்து நிற்பான். இங்க தானடா நம்மளை வச்சு செஞ்சாங்க, இங்க தானா நம்மளை வச்சு செஞ்சாங்கன்னு. அதுல உண்மையா சொல்றேனே, இந்த மேலக்கார ஒரு நட நட வாசிப்பார் பார்த்திருக்கீங்களா? மாப்பிள்ளை அழைப்பின் போதெல்லாம் டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க டக்.
தும் டக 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 டும் டக டக டக.
நம்ம ஏதோ அழைச்சிட்டு வராங்கன்னு நினைக்காதீங்க, அது மாப்பிள்ளை பயலுக்கு கொடுக்கிற ஒரு சிக்னல். ஓடி போடா ஓடி போடா ஓடி போடா ஓடி போடா, கட்டு நின்னா விளங்காது, ஓடி போடா.
என்ன?
அந்த நேரத்துல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல ஏதோ மங்கள வாத்தியம்னு நினைக்காதீங்க. அந்த கெட்டி மேளத்துக்கு பின்னாடி மாப்பிள்ளைக்கு ஒரு செய்தியே இருக்குன்னே.
என்ன?
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல இல்ல, அது மாட்டிக்கிட்டா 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 மாட்டிக்கிட்டா. அந்த நேரம் ஐயர் சொல்லுவார் பார்த்திருக்கீங்களா? மாப்பிள்ளை நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டுங்க. ஏன்? அவனுக்கு அதோட நல்ல நேரமே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் தாலி கட்டுனா. நம்ம உண்மையா என்ன, மாப்பிள்ளை பையன் அங்க நிப்பான், பொண்ணு இங்க நிக்கும், ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கிற முதல் ஆள் யார் தெரியுமாண்ணே? இந்த போட்டோகிராஃபர் தான். மாப்பிள்ளை சார் கொஞ்சம் க்ளோஸ், மாப்பிள்ளை சார் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ், மாப்பிள்ளை ஏன் நீ அதோட க்ளோஸ்ரா, உனக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே இல்லடான்னு நான் கேட்கிறேன். இந்த வாழ்க்கை மகிழ்ச்சி வருமா நான் கேட்கிறேன்.
எங்க ஊர் பக்கத்துல இந்த மாப்பிள்ளை அழைப்புல பேப்பர் வெடி போடுறது ஃபேமஸ்.
அப்படியாண்ணே?
எங்க செட்டிநாட்டு பக்கத்துல எனக்கு மாப்பிள்ளை அழைச்சிக்கிட்டு வர்றாங்க.
ஆ
அப்ப பேப்பர் வெடி போட்டாங்க, டம்முன்னு வெடிச்சிச்சு.
ஆ சூப்பரு.
பின்னாடி திரும்பி ஆஹான்னு சிரிச்சேன்.
ஆ ஆ
என் பக்கத்துல இருக்கவன் சொன்னான், வைக்கிற வெடியே உனக்கு தாண்டா அப்படின்னாங்க.
சே
23 வருஷம் ஆச்சு, இப்ப கூட புகை வந்துகிட்டு இருக்கு.
நடுவர் அவர்களே, நான் இது உண்மைன்னா தயவு செய்து போடுவார் பட்டியல ஏத்துங்க, கைதட்டுங்க. உங்கள்கிட்ட கேட்குறேன், யாருக்கும் யாருக்கும் பொருத்தம் பார்த்துனே கல்யாணம் பண்ணுவாங்க
இது என்னடா உலக அதிசயமான கேள்வியா?
சொல்லுங்க.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தான் பொருத்தம் பார்ப்பாங்க.
இனிமேல் போடுவார் பட்டியல ஊர் பெரியவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு தீர்மானம் போடுங்க, ஒரு சட்டம் போடுங்க. இனிமேலு மாப்பிள்ளை பையன் ஜாதகம் வேண்டாம்.
அப்போ ஓன் ஜாதகத்தை கொடுப்பியா?
இல்லைன்னு என் ஜாதகத்தை கொடுத்தா மட்டும் என்ன ஆக போகுது? நான் கேட்குறேன், கட்டம் போறது மாப்பிள்ளை பையன் ஜாதகம் வேண்டாம்னே.
கட்டம் பொருந்தாது.
உண்மையா சொல்றேன், அதுக்கு பதிலாக மாப்பிள்ளைய பெத்த அம்மாவோட ஜாதகத்தை எடுங்க, பொண்ணு பிள்ளையோட ஜாதகத்தை வைங்க. இந்த ரெண்டுக்கும் 4 பொருத்தம் வந்தாலும் அடிச்சு விட்டுருங்க, அவ வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும், ஓஹோன்னு இருக்கும். ஏன் கைதட்டுறாங்க? இந்த ரெண்டுக்கும் பொருந்தாததுனாலதான் பல பேர் தெருவில் தெரியுறான். உண்மையா சொன்னேனே, சத்தியமா சொல்றேன், வீட்டுல மாமனாருக்கும் மருமகனுக்கும் என்னைக்காவது சண்டை வந்திருக்கா?
வருமே.
எங்க சண்டை வரும்? நான் கேட்கிறேனே, ஒரே ரூம்ல மாமனாரையும் மருமகனையும் ஒன்னா போட்டு பூட்டி வைங்க. ஒரு வருஷம் பூட்டி வச்சீங்கனால ஏதாவது சத்தம் வருமா?
வராது.
எந்த சத்தமும் வராது. இதுவே மாமியாலையும் மருமகளையும் ஒரே ரூம்ல ஒன்னா பூட்டி வைங்க, வீடு தாங்காது. ஒரு மாசம் பூட்டி வைங்க, யாரும் தாங்க மாட்டான். ஒரு மணி நேரம் பூட்டி வச்சு கதவை திறந்து பாருங்க, ஏதாவது ஒண்ணுதான் உசுரோட வெளியில வரும்னா நாட்டுல அவ்வளவு பிரச்சனை இருக்குங்க கல்யாணத்துக்கு அப்புறம்.
அப்படியே நீங்க திறக்கும் போது ரெண்டு உசுரோட இருந்தா திறந்தவன் செத்துருவான்.
நான் கேட்கிறேனே, எப்ப பொருத்தம் வரும் தெரியுங்களா? வாழ்க்கையிலே என்றைக்குமே ஆண்கள் விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னா எப்ப பொருத்தம் வரும்னா, இந்த பணக்காரன் படத்துல சொன்னானே, எப்ப பொருத்தம் இருக்கும் தெரியுமா? எப்படிப்பட்ட பொருத்தத்தோட கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா, புருஷன் பொஞ்சாதி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும், அமைஞ்சாகது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு, உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி அமைஞ்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அட உள்ள ரெண்டும் ஒட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும். 100 வருஷம் 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
பிள்ளையும் பொண்ணுதான் பெருவிளங்க.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். நடுவர்களே, நான் கேட்கிறேன், ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்றேன்.
சொல்லுங்க தம்பி.
வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு சொன்னா கல்யாணம் பண்ணாதான் ஒருத்தன் உயர முடியும். நாங்க கல்யாணம் பண்ணலைன்னா அவனுக்கு ஒரு முகவரியே இல்லைனாங்க. நான் சத்தியமா சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறம் முகவரியை தொலைச்சவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமாண்ணே?
கல்யாணத்துக்கு அப்புறம் முகவரியை இழந்தவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுங்களா? சத்தியமா சொல்றேன் நடுவர் அவர்களே, உங்க வீட்டுல அம்மா இருக்காங்கல்ல?
ஆமா.
மனைவி இருக்காங்கல்ல?
இருக்காங்க.
நான் கேட்கிறேன், இந்த அம்மாவினுடைய சமையலுக்கும் மனைவியின் சமையலுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கானே?
இருக்கு தம்பி.
என்னென்ன வித்தியாசம்?
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல்.
சரி.
மூக்க புடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா பொண்டாட்டி சமையல்.
சே, கைதட்டுங்க. டே அப்பா, என்ன ஒரு விஷயம்.
அம்மா சமையலுக்கு பொண்டாட்டி சமையலுக்கு 100 வித்தியாசம் இருக்கு.
என்னென்ன வித்தியாசம்?
கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல்.
சரி.
வெள்ளை முடி கிடந்தா அம்மா சமையல்.
ஆத்தாடி.
உன் சமையல்.
ஆத்தாடி. ஒரே ஒரு வார்த்தை தானே. நம்ம இங்க அற்புதமா நம்முடைய உச்சி மாகாளியம்மனுக்கு திருவிழா எடுக்கிறீங்க. சத்தியமா சொல்றேன், நம் வீட்டில் இருக்கிற பெற்றெடுத்த தாய் வேற இல்லை, அந்த மாகாளியம்மன் வேற இல்லை, ரெண்டுமே ஒன்றுதாங்க. நம்முடைய வேதம் சொல்லுது நடுவர் அவர்களே, என்ன தெரியுங்களா? நம்முடைய வீட்டில், அதாவது ஒவ்வொருவருடைய வீட்டிலும் அந்த மாகாளி தாய் தான் நேரடியாக வாழ முடியாது என்பதற்காகத்தான் தன்னுடைய பிரதிநிதியாக பெற்ற தாயை படைத்திருக்கிறதுன்னு நம்முடைய வேதம் சொல்லுது. அந்த பெத்த தாயை மதிக்கிறாங்களாண்ணே? நீங்க யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது நம்மளை பெத்த அம்மாவை பார்த்து அத்தை அப்படின்னு அன்பா கூப்பிட்டுருக்காங்களா?
இல்லையே.
நம்மளை பெத்த அப்பனை பார்த்து மாமா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்களா?
ஆஹா.
உங்க அப்பே, உங்க ஆயா. யோசிச்சு பாருங்க, இப்படி மரியாதை இல்லாம அநாகரிகமான வார்த்தைகளை அடிக்கிட்டே போறது எப்பன்னு திருமணத்துக்கு பின்புதானே.
உண்மை தம்பி.
சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி பல பேர் திரியிறானே நாட்டுக்குள்ள. யோசிச்சு பாருங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இது தேவையா நான் கேட்கிறேன். உண்மையா சொல்ற நடுவர்களே, அம்மாவுடைய கை சமையலை பத்தி சொன்னீங்க, சத்தியமா சொல்றேங்க, மனைவிக்கும் அம்மாவுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தானே. என்ன தெரியுங்களா? பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தாங்க அம்மாங்கிற.
ஆஹா.
பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் அம்மா. யோசிச்சு பாருங்க, எத்தனை மணிக்கு வந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, எத்தனை மணிக்கு வந்தாலும் அம்மா சாப்பிட்டியா கண்ணுன்னு கேட்கிற அந்த தாய்க்காக ஒரு கைதட்டல் கொடுங்க. யோசிச்சு பாருங்க, இதே நீங்க 10:30 மணி 11 மணிக்கு எங்காவது ஊர் மேய்ஞ்சிட்டு வந்து அங்கேயே கொட்டிட்டு வந்திருப்பேன், கம்முன்னு படும்பா.
ஆஹா.
யோசிச்சு பாருங்க, இந்த வேறுபாடு இருக்கா இல்லையா? நம்ம யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, அந்த அம்மா கையில வாங்கி சாப்பிடுற சுகத்தை கூட ஒரு கவிஞன் எழுதுனானே, இந்த மாதிரி வருமா அப்படின்னு பாண்டவர் பூமியில.
எப்படி
அன்னை ஊட்டிய பிடி சோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம், ஒற்றை கண்ணில் அடிபட்டால் 10 கண்ணிலும் வழி கண்டோம், பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூலொன்றை, நான்கும் சொன்னதில்லை, எங்கள் கதை போல் வேறொன்றை கண்களும் அழுதிட பழகவில்லை. கருப்பா சிவப்பா தெரியவில்லை, கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை, காரணம் எதுவென தெரியவில்லை. சேகரித்து வைப்பதற்கு தேவை என்ன எதுவும் இல்லை, இறைவனுக்கும் எங்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை. நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் நெஞ்சில் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள்.
எங்கள்
அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும்.
நிலா காலம்
அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும்.
நிலா காலம்
நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம்.
பொற்காலம்
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம்
ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்
நெஞ்சில் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள். நடுவர் அவர்களே, ஒரே ஒரு செய்தியோடு நான் நிறைவு பண்றேன்.
சொல்லுங்க தம்பி.
பிரசவ வலியை விட கொடுமையானது ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி இருக்குன்னு.
வகுத்து வலி தானே?
இல்லைன்னு அண்ணே, சின்ன வயசுல இப்ப நீங்க ஆசிரியரா இருக்கீங்க, அண்ணியும் ஆசிரியரா இருக்காங்க.
ஆமா இருப்பா.
நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்விதான். நம்ம வீட்டில் விட்டுருங்க, பொதுவாக நான் கேட்குறேன், சின்ன வயசுல நீங்க அப்பாவுக்கு தெரியாம அம்மா பணம் கொடுப்பாங்க, வாங்கியிருக்கீங்களா?
ம், நல்லா வாங்கியிருக்கேன்,
டேய் உங்க அப்பாட்ட சொல்லிடாதப்பா வச்சுக்கோன்னு அம்மா கொடுப்பாங்க. அம்மாவுக்கு தெரியாம அப்பா பணம் கொடுப்பாங்க, வாங்கியிருக்கீங்களா அண்ணே?
நல்லா வாங்கியிருக்கேன்.
கைதட்டல் கொடுங்க. அப்படி வாங்கினவங்க எல்லாருமே வாங்கியிருக்கோம். சின்ன வயசுல அம்மாவுக்கு தெரியாம அப்பா கொடுத்துருப்பாரு, அப்பாவுக்கு தெரியாம அம்மா கொடுத்துருப்பாங்க.
ம்,
வாங்கும் போது மனசுல அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்லண்ணே.
ஆமா.
யோசிச்சு பாருங்க, அது 4 அணாவா இருக்கலாம், 8 அணாவா இருக்கலாம், 1 ரூபாயா இருக்கலாம், 5 ரூபாயா இருக்கலாம். எங்க அம்மா கொடுத்தாங்க, எங்க அப்பா கொடுத்தாங்கன்னு சந்தோஷமா வாங்கி டவுசர் பாக்கெட்லயும் சட்டை பாக்கெட்லயும் வச்சமே. ஆனா இன்றைக்கு எத்தனையோ ஆண்கள் திருமணத்திற்கு பிறகு லட்சங்கள்ல சம்பாதிக்கிறாங்க. சில ஆயிரங்கள்ல சம்பாதிச்சாலும் கட்டுன பொண்டாட்டிக்கு தெரியாம பெத்த தாயினுடைய கையில ஒரு 500 ரூபாய 100 ரூபாய கொடுக்கும் போது ஒவ்வொரு ஆண்மகனின் மனசிலும் ஒரு வலி வலிக்குது பாருங்க. அது 1000 பிரசவ வலியை விட கொடுமையானது நடுவர் அவர்களே. யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட கொடுமை எல்லாம் திருமணத்துக்கு பின்பு வர்றதுனால இதெல்லாம் மகிழ்ச்சியான வாழ்க்கையா நான் கேட்கிறேன்? இதெல்லாம் மன நிறைவான வாழ்க்கையா? அதனாலதாங்க இசைஞானி இளையராஜா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, அந்த தாயினுடைய இறுதிச் சடங்கிற்கு கூட போக விடாம ஒரு பொண்ணு பண்ணா அப்படின்னு சொன்னா, இறந்து போன தாயினுடைய சாம்பலை எடுத்து தன் மார்பு மேல அடித்து கொண்டு பாடுவதாக ஒரு பாட்டை கொடுத்தாரு. தன் வயிற பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவளே, தன்னந்தனியாயிருந்து இருந்து என்ன கரை சேர்த்தவளே, தன் வயிற பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவளே, தன்னந்தனியா கிடந்து என்ன கரை சேர்த்தவளே, நோயாலே நான் கிடந்தா நோன்பிருக்கும் ஆத்தா, தீ பூண்டு பார்த்து விட்டா தீந்திடுமாத்தா, பெத்தவள தள்ளி வச்ச பாவத்துக்கே கிட்ட வந்து கொள்ளி வைக்க கூடலையே, என்னை ஆற்றிடவும் தேற்றிடவும் அம்மா போல யாரு, என் தாயெனும் கோயிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, எனக்கீரேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே, என தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, என் தாயெனும் கோயிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. நடுவர் அவர்களே, திருமணத்திற்கு முன்பான வாழ்க்கைதான் எல்லா உறவுகளுடனும் நண்பர்களுடனும் இணங்கி இணைந்து பழகிய காலம். திருமணத்திற்கு பிறகு ஒரு வரம்புக்குள் அடைபட்ட வாழ்க்கையைத்தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த வாழ்க்கையில் என்றைக்கும் மகிழ்ச்சி என்பதும் இல்லை, மன நிறைவு என்பதும் இல்லை. ஏதோ கட்டிக்கொண்டோம் என்பதற்காகத்தான் பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர மற்றபடி எந்த விஷயத்திலும் அதிலே மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி நடுவர் அவர்களே, நல்ல தீர்ப்பை போடுவார்பட்டி மக்களுக்கும் மண்ணுக்கும் தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக ஒரு அருமையான பேச்சு, தனக்கே உரித்தான பாணியிலே நேரம் காலங்கள் கடந்தாலும் தன்னுடைய கனிவான பேச்சை கொஞ்சம் கூட குறைவில்லாமல் கொடுத்திருக்கிற பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார் அவர்களுக்கு மிக ஒரு சரியான ஒரு கைதட்டலை கொடுங்கள். காலம் கடப்பதென்பது வேறு, காலம் மாறுவதென்பது வேறு. உண்மையிலே அந்த காலங்கள் கடந்து போனாலும் தன்னுடைய சிந்தனையையும் தன்னுடைய பேச்சாற்றலையும் தன்னுடைய எண்ண ஓட்டங்களையும் சரியாக பயிர் செய்யக்கூடியவன் தான் ஒரு நல்ல பேச்சாளனாக இருக்க முடியும். அதை சரியாக செய்திருக்கிற கோப்பா ரவிக்குமார் அவர்களை இந்த மன்றம் மனதார பாராட்டுகிறது. மென்மேலும் உயர அவருக்கான வாழ்த்துக்களை இந்த மன்றம் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறது. இப்போ பட்டிமன்றம் நிறைவு கட்டத்தை அடைந்திருக்கிறது.
இன்னும் ஒரு பேராசிரியர் பெருமாட்டி பேச வேண்டும். அவர் முடித்த பிறகு தீர்ப்பு என்ற ஒன்றை நான் சொல்ல வேண்டும். அப்ப குடும்பம் என்பது எப்படிப்பட்ட ஒரு சூழலில் போய் கொண்டிருக்கிறது. திருமண வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசியமான ஒன்று. இதில் தீர்ப்பிலே சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்பொழுது இந்த பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர், பாசத்துக்குரிய அருமை தங்கச்சி பேராசிரியை கனிமொழி அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார்கள். நல்ல ஒரு கைதட்டலை கொடுங்க பாப்போம்.